Om Sairam. என் அன்பு குழந்தையை, நீண்ட நேரமாக நானும் முருகனும் நல்ல செய்தி தர இன்று செவ்வாய் விடியலில் உன்னை தேடி வந்துள்ளோம். தங்கமே, முழுவதுமாக கேள், நிச்சயம் முகம் மலர்வாய். இனி உன் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கப் போகிறது. நீ முயற்சி செய்த வேலைகள் எல்லாம் வெற்றி பெறப் போகிறது. உன்னை சூழ்ந்துள்ள துன்பங்கள் அனைத்தும் இனி விலகப் போகிறது. கவலைகளும் கஷ்டங்களும் இனி மறைந்து காணாமலேயே போய்விடும். உனக்காக நாங்கள் குறித்த நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். வெற்றிகள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக உன்னை தேடி வரும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டுமே நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருந்து செய்வோம், நல்ல வழிகாட்டுவோம் என்று நீ துயரப்படுவது நாளைய நல்லதுக்குத்தான் என்பதை புரிஞ்சிக்கோ. பயப்படாமல் இந்த வாழ்க்கையை கடந்து செல். வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளுக்கு நீ எடுக்கும் அவசரமான முடிவு கூட ஒரு காரணம்தான். எப்போதும் நிதானமாக யோசி என்றுதான் சொல்கிறேன். ஒருவர் உன் மனம் காயப்படும்படியோ அல்லது நீ செய்யாத தவறுக்காக உன்னை குறை கூறினாலோ அவர்களை விட்டு நகன்று விடு, அவர்களிடம் பேசாமல் சென்று விடு. உன் மனம் காயத்தோடு இருக்கும்போது நீ அவர்களிடம் அன்பாக பேச நினைத்தால் கூட ஒரு சில நேரம் உன்னையே அறியாமல் வார்த்தைகளால் கோபம் வெளிப்பட்டுவிடும். உன் கோபத்தால் பிறர் மனதை காயப்படுத்துவது தவறுதான். பிறர் மனம் காயப்பட்டால் அதற்கான கர்ம வினைகளை நீதானே அனுபவிக்க வேண்டும். யோசித்துப்பார். கோபப்பட்டால் உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? பொறுமையாக இரு. நீச்சல் தெரியாமல் ஆற்றில் குதித்தவன் போல் துன்பத்திலும் வலிகளிலும் நீ தத்தளிப்பதை நாங்கள் அறியாமல் இல்லை. உன் கண் கஷ்டமான மனநிலையிலிருந்து நீ வெளியே வர வேண்டும் என்றுதான் நாங்கள் இப்போது உன் வீடு தேடி வந்துள்ளோம். வாழ்க்கையில் சில பேர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாக இருப்பார்கள். சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகுத்தி அனுபவம் என்ற நிகழ்வுகளை உனக்கு பரிசளித்திருப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தியிருக்கலாம் அல்லது துரோகம் கூட செய்திருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். எந்த சூழலில் நீ தள்ளப்பட்டாலும் அமைதியாக மட்டும் இரு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்மேல் இல்ல கர்மா என்ற தூசி அவர்கள்தான் துடைத்து எடுக்கிறார்கள், அவ்வளவுதான். இப்போது நீ உன் பாதையில் வெற்றியை மட்டும் நுழைக்கச் சென்று விட்டாய். நேர்முகம்தான் இனி உனக்கு. தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கையை வெற்றியாக அமைக்கப் போகிறேன். உன் மனதை அழுத்தும் எல்லாவற்றையும் துணிந்து தூர எறிந்து நடைபோடு. உன் மனதில் உள்ள பாதிப்பு தான் உன் எண்ணங்களாக வெளிப்படுகிறது. உன் ஆதங்கம் எங்களுக்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் எங்களிடம் பதில் இருக்கிறது. தன்னம்பிக்கையோடு நீ எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் போராடு. அதை விட்டுட்டு நீ பயந்து ஓடி ஒளியக்கூடாது.
ஆசை, இன்பம், துன்பம், துயரம், இதற்கெல்லாம் முடிவே இல்லை. இதையெல்லாம் நீ தாண்டி வா. தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதங்கள் அனைத்தும் கிடைக்கும். அப்போதுதான், அன்றுதான் என்னை, எங்களை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நீ அனைத்தையும் சகித்து கடவிட்டாய் என்று எங்களுக்கு தெரியும். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்களில் இருந்து மீண்டு வந்திருக்கிறாய். உங்களை நாங்கள் கைவிடுவோமா? இனி நீ நடக்கப் போவதை பார்த்து பிரமிக்கப் போகிறாய். ஏன்னா நடப்பது அனைத்தும் இனி நல்லதாக நடக்கப் போகிறது. கெட்ட காலம் முடிந்து விட்டது. ஜெயிக்கப் போகிறாய். உன்னை தேடி அதனால் தான் நாங்கள் வந்து விட்டோம். எங்களை வரவேற்க நீ தயாராக இரு. முக்கியமாக உன்னை மகிழ்விக்க வருகிறோம். உன் கர்ம பலன்களை விலக்கி பல நாட்களாக உன்னை ஆட்டிப்படுத்த பிரச்சனையை உன்னை விட்டு விலகச் செய்ய போகிறோம். ஆடி மாதம் வரப்போகிறது தானே. அந்த பிரச்சனை, உன்னை ஆட்டிப்படுத்த பிரச்சனை எல்லாம் அத்தோடு விலகச் செய்ய போகிறோம். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல போகிறோம். பொறுமையாக இரு, பொறுத்திரு. நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. உன்னுடைய கோரிக்கை நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் எடுக்கும் முடிவு நிச்சயம் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். சரியான நேரத்தில் அதை முடித்து தருவோம். பொறுமையாக இரு. உன் யோசனைகளுக்கெல்லாம் மேம்பட்டவர்கள் நாங்கள். எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ, நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதால் ஏதாவது மாறிவிடுமா? இல்லையே. உன் மீது நம்பிக்கை வைத்து உன் குறிக்கோளை நோக்கிச் செல். மற்றதை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். மகிழ்ச்சியோடு இரு, நிச்சயம் ஆனந்தமாக இருப்பாய். எங்களை நம்பு. உன் பிரச்சனையை நினைத்து நினைத்து அழுகாதே. உன்னை புண்ணாக்கி விடுவார்கள், உன் மனதை நோகடித்து விடுவார்கள், காயப்படுத்தி விடுவார்கள். எந்த சூழ்நிலையும் எதுவரையும் கொண்டு போக விட்டுவிடும். அதனால் பிரச்சனைகள் தான் அதிகமாகும். அமைதியாக இரு. ஆனாலும் அந்த அமைதியை ஏற்காமல் சில பேர் இருப்பார்கள். காரணம் என்னன்னு தெரியுமா? உன்னிடம் பேசி பழகிவிட்டார்கள். அதனால் அவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு பிடிச்ச மாதிரியே எல்லோரும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தையோ அல்லது கோபத்தையோ ஏற்படுத்தியது என்றால் அதை சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகுவதுதான் நல்லது. அவர்களுக்கோ நீ விட்டு விட்டு சென்றதாக தோணும். ஆனால் உண்மையான காரணத்தை அவர்களுக்கு விளக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர்களுக்கு நிச்சயம் தெரியும் அவர்கள் என்ன தவறு செய்திருக்கிறார்கள் என்று. அதனால் நீ விலகி புரிந்து பிரிந்து உள்ளாய் என்றும் தெரியும். அதனால் இதை போய் பெரிய விஷயமாக எடுத்து கலங்காதே. இதையே நீ மற்றவங்கள்ட்ட கோபமாய் வெளிப்படுத்துகிறாய். கோபம் அழிவை மட்டுமே தரும். நிதானம் பொறுமையும் இழந்து விட்டால் நீ வாழ்வதில் அர்த்தம் இல்லை. எல்லாமே தோல்விதான். அதனால் கோபப்படுவதை விட்டுவிடு, எரிச்சல் படுவதை விட்டுவிடு, அவசர புத்தியை காண்பிக்காதே. நாங்கள் சொல்வதையெல்லாம் கேட்டால் நீ நிச்சயமாக நன்றாக நிம்மதியான சிறப்பான வாழ்க்கையை வாழ்வாய்.
நாங்கள் அறிவுரை சொன்னால் கேட்பாய்தானே? போராட்டங்களை விட்டுவிட்டு எங்களையே சார்ந்திரு. உன்னுடையதை நாங்களே தீர்த்து வைப்போம். உன் மனம் சஞ்சலப்பட்டு எதை எதையோ செய்து விடுகிறாய். அவசரப்பட்டு பொறுமையாக இரு, நாங்கள் இருக்கிறோம். உனக்கான எல்லா விஷயங்களையுமே செய்து தருகிறோம். அவசரம் மட்டும் பட்டு விடாதே. இப்போது நீ அனுபவித்து வரும் கஷ்டங்களைக் கண்டு, எதிர்கொண்டு போராடும் சோதனைகளைக் கண்டு பயந்து விடக்கூடாது. அப்படி பயந்தாய் என்றால் உன் பக்கத்தில் இருந்து கொண்டு கையை பிடித்து கொண்டு வழி நடத்தும் எங்களை நீ மறந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். நம்பிக்கையை குறைச்சுக்கூடாதே. நாங்கள் சொல்வதை மட்டும் நீ கேள், அதை மட்டும் செய். மற்றவை நீ கேட்ட அனைத்தும் உங்களுக்கு நிச்சயமாக தருவோம். எதிர்பார்ப்புகளோடு காத்துக்கொண்டு எங்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ளாய். உன் நம்பிக்கையை என்றும் வீணடிக்க மாட்டோம். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாள் இன்றைய நாள்தான். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களை வந்து சந்திப்போம். நீ கேட்டதை தரப்போகிற மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். காலமும் நேரமும் உன் வேண்டுதல்களுக்கு பலி பதிலளிக்க வந்து விட்டது. உனக்கு ஒரு நல்ல செய்தியைத்தான் கொண்டு வரப்போகிறோம். அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இது வெறும் பேச்சு அல்ல, எங்கள் வாக்கு சத்திய வாக்கு. நாங்கள் உங்களுக்கு தரும் பரிசு. நீண்ட காலமாக என்னிடம் கேட்டதை ஏற்றுக்கொண்டு அதை தரும் காலமாக இதோ உனக்கு தரும் நாளாக வந்துவிட்டது. எதிர்பார்க்க தயாராக இரு. உன்னை நிச்சயம் தேடி வரப்போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.